ஓம் மூலப்பொருளை முதல்வா போற்றி.
சரணமையப்பா.
ஓம் சிந்தித்தவர்கள் கணபதி போற்றி.
சரணமையப்பா.
சீரிய ஆணை கன்றே போற்றி.
சரணமையப்பா.
அன்புடை அமரர் காப்பாய் போற்றி.
சரணமையப்பா.
ஓம் ஆவி துணையே கணபதி போற்றி.
சரணமையப்பா.
ஓம் இண்டை சடைமுடி இறைவா போற்றி.
சரணமையப்பா.
ஓம் ஈசன் தந்தருள் மகனே போற்றி.
சரணமையப்பா.
ஓம் புண்ணிய கர்மம் முடிப்பாய் போற்றி.
சரணமையப்பா.
ஓம் பூர்ணவ சந்தி புகந்தாய் போற்றி.
சரணமையப்பா.
ஓம் எம்பெருமானே இறைவா போற்றி.
சரணமையப்பா.
ஐயா கணபதி நம்பியே போற்றி.
சரணமையப்பா.
ஏய்.
சரணமையப்பா.
சிவாய நமக.
சரணமையப்பா.
ஓம் சிவசக்தியே நமக.
சரணமையப்பா.
ஓம் இச்சா சக்தியே நமக.
சரணமையப்பா.
கிரியா சக்தியே நமக.
சரணமையப்பா.
சொரூபியே நமக.
சரணமையப்பா.
ஜோதி லட்சுமியே நமக.
சரணமையப்பா.
தீபலட்சுமியே நமக.
சரணமையப்பா.
மகாலட்சுமியே நமக.
சரணமையப்பா.
தனலட்சுமியே நமக.
சரணமையப்பா.
தானிய லட்சுமியே நமக.
சரணமையப்பா.
தைரிய லட்சுமியே நமக.
சரணமையப்பா.
வீர லட்சுமியே நமக.
சரணமையப்பா.
விஜயலட்சுமியே நமக.
சரணமையப்பா.
வித்யா லட்சுமியே நமக.
சரணமையப்பா.
ஜெயலட்சுமியே நமக.
சரணமையப்பா.
வரலட்சுமியே நமக.
சரணமையப்பா.
கவஜலட்சுமியே நமக.
சரணமையப்பா.
காமவல்லியே நமக.
சரணமையப்பா.
காமாட்சி சுந்தரியே நமக.
சரணமையப்பா.
சுபலட்சுமியே நமக.
சரணமையப்பா.
ராஜலட்சுமியே நமக.
சரணமையப்பா.
கிருகலட்சுமியே நமக.
சரணமையப்பா.
சித்தலட்சுமியே நமக.
சரணமையப்பா.
சீதா லட்சுமியே நமக.
சரணமையப்பா.
திரிபுர லட்சுமியே நமக.
சரணமையப்பா.
சர்வ மங்கள காரணியே நமக.
சரணமையப்பா.
சர்வாதுக்க நிவாரணியே நமக.
சரணமையப்பா.
சர்வாங்க சுந்தரியே நமக.
சரணமையப்பா.
சௌபாக்கிய லட்சுமியே நமக.
சரணமையப்பா.
நவக்கிரக தாயினே நமக.
சரணமையப்பா.
அண்டர் நாயகியே நமக.
சரணமையப்பா.
அலங்கார நாயகியே நமக.
சரணமையப்பா.
ஆனந்த சொரூபியே நமக.
சரணமையப்பா.
அகிலாண்ட நாயகியே நமக.
சரணமையப்பா.
பிரம்மாண்ட நாயகியே நமக.
சரணமையப்பா.
சுவாமியே.
சரணமையப்பா.
ஓம் மகா சாஸ்திரே நமக.
சரணமையப்பா.
மகாதேவாய நமக.
சரணமையப்பா.
மகாதேவ சுதாய நமக.
சரணமையப்பா.
அவ்யயாய நமக.
சரணமையப்பா.
கர்த்ரே நமக.
சரணமையப்பா.
கர்த்ரே நமக.
சரணமையப்பா.
பரத்பராய நமக.
சரணமையப்பா.
லோக ரக்ஷாய நமக.
சரணமையப்பா.
தன்வினே நமக.
சரணமையப்பா.
தபஸ்வினே நமக.
சரணமையப்பா.
சைனிகாய நமக.
சரணமையப்பா.
மந்திரவேதினே நமக.
சரணமையப்பா.
மகாவேதினே நமக.
சரணமையப்பா.
மாருதாய நமக.
சரணமையப்பா.
ஜெகதீஸ்வராய நமக.
சரணமையப்பா.
யோகாத்யசாய நமக.
சரணமையப்பா.
அக்ரண்யே நமக.
சரணமையப்பா.
ஸ்ரீமதே நமக.
சரணமையப்பா.
கங்காருடாய நமக.
சரணமையப்பா.
கஜாருடாய நமக.
சரணமையப்பா.
மாயாருடாய நமக.
சரணமையப்பா.
மகேஸ்வராய நமக.
சரணமையப்பா.
நானாசாஸ்திரதராய நமக.
சரணமையப்பா.
அனர்காய நமக.
சரணமையப்பா.
நாகரூபதராய நமக.
சரணமையப்பா.
வீராய நமக.
சரணமையப்பா.
பூஜேசாய நமக.
சரணமையப்பா.
பூஜிதாய நமக.
சரணமையப்பா.
பூஜ்யாய நமக.
சரணமையப்பா.
புஜங்க வருணோத்தமாய நமக.
சரணமையப்பா.
இதி தன்வினே நமக.
சரணமையப்பா.
புஷ்பபானாய நமக.
சரணமையப்பா.
மகாபிரபுவே நமக.
சரணமையப்பா.
மகாபிரபுவே.
நமக.
சரணமையப்பா.
ரூபாய நமக.
சரணமையப்பா.
மாய தேவசுதாய நமக.
சரணமையப்பா.
ஆஞ்சயாய நமக.
சரணமையப்பா.
நிதாய நமக.
சரணமையப்பா.
குணாய நமக.
சரணமையப்பா.
சைவாய நமக.
சரணமையப்பா.
ருத்ராய நமக.
சரணமையப்பா.
வைஷ்ணவாய நமக.
சரணமையப்பா.
விஷ்ணு பூஜகாய நமக.
சரணமையப்பா.
விக்னேசாய நமக.
சரணமையப்பா.
வீரபத்ரேசாய நமக.
சரணமையப்பா.
பைரவாய நமக.
சரணமையப்பா.
தருவாய நமக.
சரணமையப்பா.
சங்க சமசினாய நமக.
சரணமையப்பா.
சங்க நிஷேவிதாய நமக.
சரணமையப்பா.
தேவாய நமக.
சரணமையப்பா.
பத்ராய நமக.
சரணமையப்பா.
ஜெகநாதாய நமக.
சரணமையப்பா.
கணநாதாய நமக.
சரணமையப்பா.
கணேஸ்வராய நமக.
சரணமையப்பா.
மகாயோகினே நமக.
சரணமையப்பா.
மகாமாயினே நமக.
சரணமையப்பா.
மகாஞானியே நமக.
சரணமையப்பா.
மகாஸ்திராய நமக.
சரணமையப்பா.
தேவசாஸ்திரே நமக.
சரணமையப்பா.
பூதசாஸ்திரே நமக.
சரணமையப்பா.
நாகஹராய நமக.
சரணமையப்பா.
ஆய மகேசாய நமக.
சரணமையப்பா.
சனதனாய நமக.
சரணமையப்பா.
குணாய நமக.
சரணமையப்பா.
குணாய நமக.
சரணமையப்பா.
நித்யாய நமக.
சரணமையப்பா.
சகஸ்ராய நமக.
சரணமையப்பா.
ஐக்கியமதனாய நமக.
சரணமையப்பா.
குருமூர்த்தியே நமக.
சரணமையப்பா.
மல்லிகாசுரபஞ்சனாய நமக.
சரணமையப்பா.
புருஷோத்தமாய நமக.
சரணமையப்பா.
பாலஞானினே நமக.
சரணமையப்பா.
மகாஞானினே நமக.
சரணமையப்பா.
கமலேஸ்வராய நமக.
சரணமையப்பா.
கல்பவருத்தாய நமக.
சரணமையப்பா.
மகாருத்தாய நமக.
சரணமையப்பா.
நித்யவிருத்தாய நமக.
சரணமையப்பா.
பூஜிதாய நமக.
சரணமையப்பா.
சர்வலோக பயங்கராய நமக.
சரணமையப்பா.
அங்ககாத்ரே நமக.
சரணமையப்பா.
பிராணதாத்ரே நமக.
சரணமையப்பா.
பரகரு மந்திராய நமக.
சரணமையப்பா.
பரமாத்மனே நமக.
சரணமையப்பா.
ஸ்ரீமதே நமக.
சரணமையப்பா.
மல்லிகாசுர பஞ்சராய நமக.
சரணமையப்பா.
தேவேசாய நமக.
சரணமையப்பா.
பகவதே நமக.
சரணமையப்பா.
பக்தவத்சலாய நமக.
சரணமையப்பா.
ஓம் நானாவித மந்திர புஷ்பாணி சமர்ப்பயாமி. சுவாமியே
சரணமையப்பா.
சுவாமியே.
ஐயப்பா.